أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பினனாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன்.
الحمد لله رب العالمين.
எனக்கு எவ்வளவு விஷயங்களை உலகத்துல என்ன எவ்வளவு விஷயங்களை நீ எனக்கு வழங்கியிருக்கின்ற, நல்ல விஷயங்கள் நிறைய எனக்கு வழங்கியிருக்க. உன்னுடைய நாமத்து எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு, எவ்வளோ எனக்கு கொடுத்துருக்க. அகிலத்தை எல்லாத்தையும் நீ தான் உருவாக்கியிருக்கே. அது எப்படி எது செய்யணும்னு உனக்கு தான் தெரியும். உனக்கு அந்த அல்லாவுக்கு எல்லா புகழும். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாவுக்கே எல்லா புகழும்.
الرحمن الرحيم.
எவ்வளோ எனக்கு தந்தாலும் இன்னும் எனக்கு தா. அதான் நீ அர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன், இன்னும் எனக்கு தா. ரஹீம், நீ அன்புடையவன். நான் தப்பு செஞ்சிருக்கேன், பாவம் செஞ்சிருக்கேன், இருந்தாலும் எனக்கு அன்பு செலுத்துவன். உன்னுடைய அன்புக்கு நிகர் எதுவுமே இல்லை.
مالك يوم الدين.
நாளைக்கு கியாமத்து நாள்ல நான் வரும்பொழுது அதன் அதிபதி நீதான். உன்னுடைய தீர்ப்புக்கு நான் அஞ்சுகிறேன், பயப்படுகிறேன்,
إياك نعبد وإياك نستعين.
உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன். எனக்கு நிறைய தேவை இருக்கு. என் தேவையை நான் யார்கிட்ட போய் கேட்க? உன்கிட்ட தானே கேட்க முடியும். உன்னை இல்லாத வேறு யார்கிட்டயுமே என்னுடைய தேவையை நான் கேட்க முடியாது. சோ உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே நான் உதவி தேடுகிறேன்.
اهدنا الصراط المستقيم.
எனக்கு நேரான பாதை காட்டு. என்னுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு சீக்கிரம் எனக்கு வழி காட்டு. இப்படி அப்படி நீ இல்லை, பட்டுன்னு சரியாகணும். என் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு எல்லாமே எனக்கு ஈஸியா காட்டு.
صراط الذين أنعمت عليهم
அது உன்னுடைய ரகமத்தானவர்களுக்கு நீ எப்படி செஞ்ச, உனக்கு அருள் யாருக்கு உனக்கு பிடிக்கும் அவருக்கு நீ எப்படி செஞ்ச, அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு காட்டு.
غير المغضوب عليهم ولا الضالين.
ஆனா உன்னுடைய கோபம் யார் மேல இருந்துச்சு, யார் மேல எரிச்சப்பட்டு நீ கொடுத்தியோ அப்படி எனக்கு கொடுக்காத. உன் பேச்சு கேட்காத வழி தவறி போனவங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு செய்யாத. உன்னோட ரகமத்து அருள் புரியும், உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகாமலும் உன்னுடைய வழி தவறாமலும் எனக்கு அந்த விஷயங்களை தா, கண்டிப்பா தா. உனக்காகத்தான் காத்துட்டு இருக்கேன். எனக்கு எல்லாம் அனைத்தும் நீ வழங்குவன், நீயே என்னோட ரப். அல்ஹம்துலில்லாஹ்.